காலையிலே வேலை போகணும்னு சொல்லிட்டு புலம்பிட்டே திரியாலே தவிர எந்த வேலையுமே செய்ய மாட்டேங்க. ஏதோ இவ மட்டும்தான் ஊர்லயே வேலை போற மாதிரி புலம்பிக்கிட்டே தெரியாது, இல்லை இது இல்லைன்னு போய் வாங்கணும். என்ன வேலைக்கு போறான்னு கேட்டா அதையும் ஒழுங்கா சொல்ல மாட்டேங்க. ஏதோ கலெக்டர் உத்தியோகத்துக்கு போற மாதிரி தான் மேக்கப்பும் அவளும். என்னத்த சொல்லதுக்கு, நம்ம பெத்தது தான் சரியில்லை, அதனாலதான் இவ இந்த ஆட்டம் ஆடியா. நம்மளால ஏதாவது கேட்க முடியுதா, ஏதாவது பேச முடியுதா? ச்சே, எல்லாம் நம்ம நேரமா போச்சு.
என்னம்மா என்னாச்சு? காலையிலேயே இருந்து புலம்பிட்டு இருக்கிறிய ஏன்?
ஆமல ஆமா சொல்லுவா, என்ன பார்த்தா உனக்கு புலம்பியது மாதிரி தான் தெரியும். சொல்லு, நல்லா சொல்லு.
தனியா இருந்து பேசிட்டு இருந்தீ இல்லையாம்மா, அதனால தான் கேட்டேன். ஏம்மா என்னாச்சு? காப்பி குடிச்சீங்களா எப்படி?
காப்பி அது ஒண்ணுதான் கேடு. காலையில மணியை பாருல, மணி 6 ஆகுது. உன் பொண்டாட்டி அங்கேயும் இங்கேயுமா நடந்துகிட்டு திரியாலே தவிர எத்தே ஒரு கப்பு காப்பி குடிக்கிறீங்களான்னு ஒண்ணுமே கேட்க மாட்டேங்க.
அவளும் காலையில வேலையை கிளம்பணும் இல்லையாம்மா, அந்த டென்ஷன்ல அங்கே இங்கே ஸ்பீடாக திரிவா. நான் உங்களுக்கு எடுத்துட்டு வர சொல்லவா?
ஒன்னும் எடுத்துக்கிட்டு வரேன்டான், வேலைக்கு போறான்னு தான் பேரு. என்ன மேக்கப்போ என்ன ஸ்டைல் அவன் கிளம்பி போறா. வேலைக்கு போய் ஒரு மாசம் ஆக போகுது. இந்த சம்பளம் எல்லாம் வச்சிருப்பா இல்லையா? எத்த என்னங்க உங்க தேவை ஏதாவது வாங்குங்க, ஒரு 5 ரூபா தந்திருப்பாளால.
எம்மா உங்களுக்கு காசு வேணும், நீங்கள் என்கிட்ட கேளுங்க. அவகிட்ட என்ன உங்களுக்கு கேட்க வேண்டியது கிடக்கு? நீங்கள் அவளை பற்றிலாம் யோசிக்காதுங்க.
நான் உன்னை எவகிட்டையும் போய் கேட்க போகல, நான் வாங்கிட்ட சொல்லியம்ல. பாரு அவளுக்கு மனசாட்சிய 5 பைசா வெளியே நீட்ட மாட்டேங்க மக்கா. வருவா, இதே இதே என்னங்க என்னங்க ஒரு 10 ரூபா எப்படிங்க, சீக்கிரம் போய் சீரகம் மல்லி கடுவு அது இது இதுன்னு எல்லாம் ஒரு லிஸ்ட் சொல்லுவா. கையில தரது 10 ரூபா, மீதி பைசா நான் போட்டா வாங்க முடியும் சொல்ல. எனக்கு வர பென்ஷன் பணத்தை எனக்கே மருந்து மாத்திரை வாங்க தேவையில்ல, இதுல வேற நான் வீட்டுல உள்ள சாணம் வாங்கி போட முடியுமா?
ஏம்மா நான் உன் பென்ஷன் பைசாயும் கேட்கல, எதுவும் கேட்கல. இனி அவள் ஏதாவது வாங்க சொல்ல நீ என்கிட்ட காசு கேளு, நான் வாங்கி தரேன், ரூபா தரேன். அப்படியே இல்லையா காசு தரல நீ வாங்க போகாத, அவ்வளவுதான்.
சும்மா சொல்லக்கூடாது, இருந்தாலும் உன் பொண்டாட்டி ரொம்ப ஓவரா பண்ணிட்டு இருக்கா.
ம். கூட வேலை பார்க்க வருவில்லன்னு சொல்லுவானுவன். மாமியார் மருமக சண்டை, வீட்டில் காலைல எழும்பணுன்னே உருளுது மண்டாணி. நான் அப்பெல்லாம் நக்கலா சொன்னேன், இப்போதான் தெரியுது. ம்.
நீ யார சொல்லியா?
ஐயே, நான் பொதுவாக சொன்னேம்மா, உங்களை சொல்ல முடியுமா? சரி, உங்களுக்கு காப்பி தரல இல்லையா? இருங்கம்மா, நான் அவகிட்ட கேட்கேன்.
எப்போ எப்படியோ சொல்லி கொடுத்து ஒரு வழியா பொண்டாட்டிட்ட கேக்கேன்னு சொல்லிட்டான்ல. எப்படியோ இப்ப வசந்தி ரொம்பவே திட்டு வாங்க போறா, நமக்கு சந்தோஷம்.
வசந்தி, வசந்தி.
என்னங்க கிழவிக்க மூஞ்சியா ஒரு சைடு தள்ளிக்கிட்டு போகுது? காலையிலேயே ஏதோ பத்த வச்சுட்டு.
அது ஒன்றும் இல்லை வசந்தி, ஆஃபீஸ் போக டைம் ஆகுது, அதான் சாப்பாடு ரெடியாச்சா நீ ஏமா முறைக்கியா?
போல போல. உன் பொண்டாட்டிய திட்டு கொடுப்பான்னு பார்த்தா என்ன குழம்புன்னு கேட்க போறானா? கொஞ்சம் கூட அறிவில்லாத பையன்.
வசந்தி, வசந்தி, அது வந்து
ஆமா, நீ கூப்பிட்டுட்டானே அவ எல்லா வேலையும் விட்டுட்டு வந்து ஓடின்னு நிக்க பத்தியா? சாதா நம்ம கூப்பிட்டா காது கேட்கத்த மாதிரி நிப்பா. ஏதோ நீ இன்னைக்கு கூப்பிட்டோன்னா வந்துட்டா.
என்னங்க சொல்லுங்கங்க.
காலையிலேயே ஒருத்தி எலும்பி இருக்கியா இல்லையா? அவளுக்கு பச்சை தண்ணி தரணும் கூட உனக்கு தெரியாதா வசந்தி?
என்னத்தே இப்படி கோவப்படுறீங்க? காலையில எழும்பணும்னா பச்சை தண்ணி தரலான்னு தான் பார்த்தேன். நேற்று நைட்டு வேற நல்ல மழையா இருந்தா உங்களுக்கு சளி கிளி பிடிச்சிக்கணும் தான் தரலத்தே.
பாத்தியால, பச்சை தண்ணினா பச்சை தண்ணி தானா?
அதான் சொல்லியா இல்லையம்மா, சளி பிடிச்சிக்கன்னு தரல நீ.
போன அப்புறம் கூமுட்டையா? பச்சை தண்ணினா காபி தண்ணியா தான் கேட்கிது.
கலைக்க சவுண்டு ஓவரா போகுதே.
குழம்பு வச்சிய குழம்பு நேற்று ராத்திரி தேங்காய் சட்னி அரைச்சி ஊத்தியால? இந்த வயசான காலத்துல நான் தேங்காய் சட்னி கொடுத்து எனக்கு நைட் எல்லாம் நெஞ்செரிச்சல் வந்து நான் கஷ்டப்பட்டுட்டேன்னு நினைச்சிட்டு இருக்காளா எப்படி?
ஏம்மா, உங்களுக்கு பிடிக்கலன்னா வேற ஏதாவது வச்சு தானே கேட்க வேண்டியதானே.
எங்க நேற்று தேங்காய் இருந்து அதனால தேங்காய் சட்னி வச்சு கொடுத்தேன்.
முந்தா நேத்து தேங்காயும் கொஞ்சம் பொட்டுக்கடலையும் போட்டு பொட்டுக்கடலை சட்னி கேட்டா அது பொட்டுக்கடலை சட்னி, தேங்காய் சேர்ந்தாங்க இல்ல தேங்காய் சேரல, என்னெல்லாம் சொல்லியா தெரியுமால? எனக்கு அதெல்லாம் சாப்பிட்டு நைட்டு ஃபுல்லா ஒரே நெஞ்செரிச்சல்.
ஏம்மா, உங்களுக்கு ஒத்துக்கலைன்னா முதல்லயே சொல்லிருங்க, அவன் வேற ஏதாவது மாத்தி சமைச்சு தருவா.
ஆமா, மாத்தி மாத்தி சமைச்சு தர நான் என்ன ஹோட்டல்ல இல்லை வேலை பாக்கேன் ஆர்டர் எடுத்து சமைச்சு கொடுக்க? காலையிலே கிளவி ஓவரா தான் பண்ணிக்கிட்டு இருக்கு.
ஏன் உன் பொண்டாட்டி வேற எதுவும் செய்ய தெரியாதா? வாய்க்கு ருசியா ஒரு சாம்பாரோ, ஒரு கார குழம்போ, ஒரு வத்த குழம்போ, ஒரு மீன் குழம்போ, ஒரு சிக்கன் குழம்போ, மட்டன் குழம்போ, பிரியாணியோ அது இதுன்னு ஏதாவது செய்ய தெரியாதா? தெரியாதா எப்படில?
இருக்கிற ஆத்திரத்துல இவ வேற ஓவரா கத்திக்கிட்டு இருக்கா. உங்களுக்கு சொத்து கொடுக்காதது உங்க வர கலவிக்கு கோவத்தை இருக்குது பாரு. வருத்தட்டு வருத்தட்டு.
நானும் கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். ரொம்ப தான் ஆடிக்கிட்டு இருக்கா. எவ்வளவு நாளைக்கு தான் இந்த ஆட்டம்னு நானும் பார்க்க தான் போறேன்ல.
ஏம்மா போதும் அம்மா, காலையிலே எழும்பி அவ வேலைக்கு போறவா, ஏதாவது சமைச்சு வச்சுட்டு போறாளான்னு நீங்க சந்தோஷப்படுங்க. சும்மா அதே எதையும் சொல்லி எதுவும் குறை சொல்லிட்டு இருக்காதுங்கம்மா.
ஒரு வார்த்தை கேட்க ஒரு வருஷம் காத்திருந்தேன், இந்த பார்வை பார்க்க முடியாம நான் வேத்திருந்தேன்.
என்ன மைண்ட் வாய்ஸா?
இவளுக்கு எப்படி தெரிஞ்சு?
ஏம்மா, இந்த காலத்துல எல்லாம் காலையில நான் எழும்பி வேலைக்கு போகிறேன், என்னால் சமைக்க முடியாது, கடையில் வாங்கி சாப்பிடுங்கன்னு சொல்லக்கூடிய மருமகளுக்கு மத்தியில் வசந்தி உங்களுக்கு காலையிலேயே சமைச்சு தந்துட்டு போறா இல்லையாம்மா? இதில் என்னம்மா குறை சொல்லிட்டு இருக்கிறிய?
என்னல உன் பொண்டாட்டிய ஒரு வார்த்தை சொல்ற முன்னாலே இப்படி துடிச்சுக்கிட்டு வரா? அவ காஞ்ச தோசையும் உப்புல ஒரு சட்னியும் வச்சுக்கிட்டு நாய்க்கு போடுற மாதிரி போட்டுட்டு போறா தெரியுமா?
அவரே எப்பவாவது ஒரு வாட்டி தான் எனக்கு சாதகமா பேசுவாரு. வெறும் விளங்காத கிழவி, வயசான காலத்துல தரதை தின்னுக்கிட்டு போவனு நினைக்காம இப்படி நினைக்கியா? நம்ம வேலைக்கு போறது இவளுக்கு பொறாம, உங்களுக்கு வேலை வாங்கி கொடுக்கல இல்லையா, அதான் இப்படி நிக்கியா. என்னத்தே நானும் விடுவிய விடுவியன்னு கொஞ்சம் பொறுமையா போயிட்டு இருந்தா ஓவரா தான் பேசிட்டு இருக்கிறியே. ஏதோ காஞ்ச தோசையும் உப்பு இல்லாம சட்னியை நான் எண்ணெய் போட்டு போனேன், அதுவும் நாய்க்கு போட்டுட்டு போற மாதிரி போட்டேன்னு சொல்லிட்டு இருக்கிறியே என்ன பார்த்து.
நீ அப்படிதான் போறா, நீ ஓவரா துடிச்சாதானே. இவ சரியில்லைன்னு அவ வீட்டுக்கு போற, அவ இதோட கொடுமையா இருக்கியா. அவ சரியில்லைன்னு உன் வீட்டுக்கு வந்து நீ அதை விட கொடுமையா இருக்கியா. என்ன என்ன நினைச்சிட்டு இருக்கிறிய? என்ன அப்படியே என் மூலிகை வீட்டுக்கு விட்டுலாம்னு நினைக்கிறீங்களோ?
ஆமா நல்லா சொல்லுவிய மோளுக்கு வீட்டுக்கு. ஏன் உங்க மோளுக்கு வீட்டுல அவ இப்படிதான் சமைச்சு தந்துட்டு இருந்தாளா? அவளே பாதி நாள் வேலை கள்ளி, வேலை செய்யாம தெரியவா. அப்படிப்பட்டவ உங்களுக்கு நல்லா சமைச்சு கொடுத்தாளா? இங்க பாருங்க, இந்த ரீல் எல்லாம் என் வீட்டுக்காரர்கிட்ட சொல்லுங்க, அவங்க நம்புவ, நான் நம்புறதா கிடையாது, புரியுதா?
ரொம்ப ஓவரா பேசாதனா. என் பிள்ளை சுடிய தோசை அப்படி பிச்சண்டா நம்ம கிட்ட போயிருந்தாலும் அப்படி அதுவே பிஞ்சு நம்ம வாயில போயிடும் தெரியுமாண்ணா? அவ்வளவு சாஃப்டா செய்வா.
ஆமா ஆமா, நான் சுடிய காஞ்ச தோசையை தான் பிடிக்கல பிடிக்கலன்னு சொல்லிட்டு 15 தோசை தின்றீங்களே, இதெல்லாம் எனக்கு தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருந்தியே.
என்னடா ஓவரா கத்திட்டு இருக்க?
ஏன் ரெண்டு பேரும் நிறுத்துங்க முதல்ல.
உங்க அம்மா என்னெல்லாம் பேசிய பண்ணி பாருங்களா.
நான் 15 இல்லைண்ணா 25 30 தோசை கூட சொல்லி தின்னுவேன். அது என் மவன் சம்பாதிக்க நான் சாப்பிடுவேன். அதுக்கெல்லாம் உனக்கு கணக்கு காட்டணும்னு எனக்கு அவசியம் கிடையாது. பேசாம பெய்து.
நிறுத்து வசந்தி.
பின்ன பாருங்களா என்னெல்லாம் சொல்லியவ நீ.
நானும் நம்ம பிள்ளைக்கு வீடுதானே, நம்ம சாப்பிட்டா என்னன்னு நானும் அதிகமா சாப்பிட்டிருப்பேன். அதை கூட இருந்து எண்ணி பார்த்துருக்கியா நான் எத்தனை தோசை தின்னேன்னு பாராம்ல எப்படி சொல்லியா நீ? இதெல்லாம் கேட்டுட்டு நான் எப்படி இந்த வீட்டுல இருக்க முடியும்?
ஏம்மா நீங்க வருத்தப்படாதுங்கம்மா. என்ன வசந்தி இதெல்லாம்?
நடிக்கவா செய்யா? உன்னை விட நடிப்பு எனக்கு வரும். நான் என்ன உங்க அம்மைய மாமியார் மாதிரியே பாக்கி என் பெத்த தாயை மாதிரி தானே பார்த்தேன். என் அம்மாவுக்குன்னா நான் வேலைக்கு போகிற முன்னாடி எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு போவேனே, அதனால தானே நான் எல்லாம் ரெடி பண்ணி அதை கூட குறை சொல்லியாவ. நான் என்னத்த சொல்ல சொல்லுங்க.
பாத்தியால சொல்ற வேலையெல்லாம் சொல்லிக்கிட்டு திட்ட வேண்டியதெல்லாம் திட்டிக்கிட்டு எவ்வளவு நல்லவள மாதிரி அவன் நீலி கண்ணீர் வடிக்க அவர் நீலி கண்ணீர்.
தொடக்கத்துல இருந்தே பார்த்துருக்கேன், உங்க அம்மா என்ன பிடிச்சதுதான், உமாவனா ரொம்ப பிடிச்சோம். அதனால தான் நான் பண்ணி சமையல் கூட பிடிச்சல. அப்படி பிடிச்சல அவில உமா வீட்டில் போய் சாப்பிட சொல்லுங்க.
ஐயோ கடவுளே, ரெண்டு பேரும் கொஞ்சம் நிறுத்துவீங்களா? காலையில ஒரு நாள் நிம்மதியான வேலைக்கு போக முடியாது. இங்க இவிய பிரச்சனை, அங்க அவ்வளவு பிரச்சனை. ரெண்டு பேரும் மாறி மாறி சண்டை போட்டுட்டு ஏன் உயிரை தான் அடிக்கவ. ச்சே.
நீ வருத்தப்படாத போ மக்கா, இவளுக்காக நீ ஏன் பயப்படியா போ. என்னண்ணா, ரொம்ப நீலி கண்ணீர் வடிச்சிட்டா என் பையன் ஒன்ன மட்டும் நல்ல பிள்ளைன்னு நம்பிடுவான்னு நினைச்சியோ? ஆ?
என்ன, நீங்க வடிக்காத நீலி கண்ணீரா நான் வடிச்சிட போறேன்? காலையில் அந்த மனுஷன் ரெண்டு துவாசை தின்னுட்டு நிம்மதியா வேலைக்கு போயிருப்பாரு. அதையும் கெடுத்து தேவையில்லாம சண்டையை இழுத்து இப்படி அவங்கள பசியோட போக வச்சிட்டே, ச்சே.
துவாசையா? அப்ப நான் என் பையனை காப்பாத்திட்டேன்னு சொல்லுன. நீ போடுற துவாசையை தின்றதுக்கு அவன் சாப்பிடாமலே வேலைக்கு போலாம். வந்துட்டா பெரிய துவாசை சுடுறவா, துவாசை.
காலையிலேயே ஏதாவது சொல்லி வம்பிழுக்கணும்னு சொல்லிட்டு இழுத்துட்டு இருக்காதீங்கண்ணா. ச்சே, எனக்கு வேலைக்கு டைம் ஆகுது.
புலம்பாத, கிளம்புன. ஊர்ல ஏதோ இவ மட்டும்தான் வேலைக்கு போற மாதிரியும் சம்பாதிக்கிற மாதிரியும் நடிச்சுக்கிட்டு திரியா. வேற யாருமே வேலைக்கு போகல. பெரிய வேலை, விஐபி வேலை.
பொறாமையில பொங்காம இருங்க, எனக்கு தெரியும்.
திமிரு பிடிச்சவா, ஒரு வார்த்தை சொன்னா மாறி சொல்லாம போவே மாட்டா. ஏதோ அவ வச்சதுதான் சட்டம் மாதிரி ஆடிக்கிட்டு போறா, ஆடிக்கிட்டு. ச்சே, நம்ம பிள்ளைக்கும் ஒரு வேலை வாங்கி தருவான்னு இவகிட்ட கெஞ்சி பார்த்தாச்சு, கதறி பார்த்தாச்சு. அசைகிறாளா பாரு. அவளுக்கு மட்டும்தான் டெய்லி வேலை இருக்கு. வேலை பெரிய வேலை, வீட்டு வேலையில செய்ய துப்பு இல்லை. இவ வேலைக்கு போறாளாம் வேலைக்கு. இவன் என்ன என்னைக்குமே நமக்கு தான் சப்போர்ட் பண்ணி பேசுவான். இன்னைக்கு என்ன புதுசா பொண்டாட்டிக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறான்? அந்த அளவுக்கு அவனை மாத்தி வச்சிருக்கா. இவ வேலை வேலைன்னு துடிச்சுக்கிட்டு கிளம்பியா. அங்க அவ என்ன ஆனாலோ. என்னத்த சொல்லதுக்கம்மா, இவள்கிட்ட மாட்டிக்கிட்டு நான் படுற பாடு இருக்கே.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்கள் அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனலில் தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம்.